எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இது வரைக்கும் நீங்கள் ஜெனிஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். பெருகு பச்சடி எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். Andhra special Perugu Pachadi, அதாவது இந்த சம்மருக்கு ரொம்ப ஸ்பெஷலான பச்சடி இது. ரொம்ப நேரம் நம்மளால் சமையல் கட்டில் நின்று அப்படியே வேக்க விறுவிறுக்க சமைக்க முடியாது. இடையில நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம பெருகு பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பெருகு பச்சடி செய்கிறதுக்கு நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கர்ட் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தயிர் வந்து புளிப்பாக லைட்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் ரொம்ப கட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பெருகு பச்சடி சம்மர் டைமுக்கு ஒரு நல்ல ஈஸியான ரெசிபி. மோர் குழம்பு செய்வோம்ல அதே மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் இது வந்து ஆந்திரா ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, மூணு வத்தல், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நம்ம தாளிச்சுக்கிறோம். இது ரொம்ப கரியணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக நமக்கு வதங்கினா போதும். ஒரு கை போல் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கிளாஸியானா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு வெங்காயம் வந்து சீக்கிரமாக கிளாஸி ஆயிரும். கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, கால் டீஸ்பூன் காயம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளி உங்களுக்கு குழையக்கூடாது, லைட்டாக நீங்கள் போட்டுட்டு லைட்டாக பச்சை வாசனை போன உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து வச்சுருக்கிறத தயிரில் கொட்டிடலாம். தயிரில் இதை அப்படியே கொட்டிடலாம். இப்படியே நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய பெருகு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. Andhra special Perugu Pachadi இந்த சம்மர் டைமில் ஒரு நல்ல டிஷ்ஷாக இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்கணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக இதை வந்து நம்ம குக் பண்ணி முடிச்சிட்டோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்ருங்க. டிஃப்ரெண்ட்டான ஆந்திரா ஸ்டைல் பெருகு பச்சடி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.